ஜெர்மனியில் சில ஆளும் கூட்டணியினரின் எதிர்ப்புக்கு மத்தியிலும் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை முன்னெடுக்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸும் பிற தலைவர்களும் இந்த விவகாரம் குறித்து இரவோடு இரவாக விவாதித்து குறித்த முடிவை எடுத்துள்ளனர். ஜெர்மனியில் வயதான மக்கள் தொகை அதிகமாக இருப்பதாலும் ஓய்வூதிய முறை அழுத்தத்தில் இருப்பதாலும் இவ்வாறான மாற்றங்கள் தேவை என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் இது இளைஞர்கள் மீது நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தும் என ஜுங்கே யூனியன் என அழைக்கப்படும் சிடியு கட்சியின் இளைஞர் பிரிவை சேர்ந்த ஒரு குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் பண்டஸ்டாக்கில் மெர்ஸுக்கு ஒரு சிறிய பெரும்பான்மை மட்டுமே இருப்பதால் இது சீர்திருத்தத்தை நிறைவேற்றுவதை கடினமாக்கும். 2031ஆம் ஆண்டு வரை ஓய்வூதிய நிலை 48% இருக்கும் என்று சீர்திருத்தம் கூறுகிறது. இதற்கமைய 45 ஆண்டுகள் பணியாற்றிய ஒருவர் சராசரி ஜெர்மன் சம்பளத்தில் 48%க்கு சமமான ஓய்வூதியத்தை பெறுவார். முன்னதாக அரசாங்கம் 2027ஆம் ஆண்டில் ஓய்வூதிய பங்களிப்பு விகிதங்களை சிறிது அதிகரிக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பங்களிப்பு விகிதங்களில் மாற்றம் இருக்காது என அரசாங்கம் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது. அதற்கு பதிலாக ஓய்வூதிய நிதியை உறுதிப்படுத்த உதவும் ஒரு காரணியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.